தேர்தல் விதிமுறைகளை மீறி பிரச்சாரம் மேற்கொள்வதாக ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூர் மற்றும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தலைமை தேர்தல் ஆணையத்திடம் காங்கிரஸ் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று அசாம் மாநிலத்திற்கு ரயில்களை திடீரென்று ரத்து செய்தது, அசாமில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடு, வாக்குச்சாவடிகள் கைப்பற்றியது ஆகிய புகார்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கவும் காங்கிரஸ் சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், வணக்கம். தேர்தல் விதிகளை மீறி பிரச்சாரம் மேற்கொள்வதாக தலைமை தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் புகார் அளித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரம்.
அதாவது காங்கிரஸ் இந்த தேர்தல் ஆணையத்தில் புதிய நான்கு புகார்களை வழங்கியிருக்கிறார்கள். அதாவது பாஜக தொடர்ந்து தேர்தல் விதிமுறைகளை மீறி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. ஆகவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த புகார் மனு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனுராக் தாக்கூர் ஒன்றிய அமைச்சர் தொடர்ந்து பாஜக பிரச்சாரங்களின் போது காங்கிரஸ் கட்சிக்கு எதிராகவும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குறித்தும் பொய்யான தகவல்களை வெளியிட்டு பேசி வருகிறார். குறிப்பாக பிரதமர் என்ன பேசினாரோ அதே போன்று தற்போது அனுராக் தாக்கூரும் பேசி வருவதாக குறிப்பிட்டு இந்த புகார் மனுவை அளித்திருக்கிறார்கள். அனுராக் தாக்கூர் மீது தேர்தல் விதிமுறைகள் படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மீது இரண்டாவது முறையாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவரும் தேர்தல் பிரச்சாரத்தில் தொடர்ந்து பல பொய்யான புகார்களை குறிப்பிட்டு பேசி வருகிறார். காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார் என்று குறிப்பிட்டு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற சில முக்கியமானவற்றையில் இந்த அஸ்ஸாம் தேர்தல் நடந்த போது அங்கு ரயில்கள் திடீரென்று ரத்து செய்யப்பட்டன. ஏழு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் சில்சார், கரீம்நகர், கரீம்கஞ்ச் ஆகிய பகுதிகளுக்கு பொதுமக்கள் வாக்களிக்க செல்வதில் தாமதம் ஏற்படுத்தப்பட்டது. பல இடங்களில் வேண்டுமென்றே இந்த ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால், இடையில் நிறுத்தப்பட்டதால் பொதுமக்கள் வாக்களிக்க முடியவில்லை. இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று அஸ்ஸாம் மாநிலத்தில் வாக்குச்சாவடிகள் கைப்பற்றியது, வாக்குப்பதிவு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடு செய்தது போன்றவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதிய புகார் மனுக்களை இன்றைய தினம் காங்கிரஸ் வழங்கியிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே ராஜஸ்தான் மாநிலத்தில் பாஜக விதிமீறல்கள் தொடர்பாக இருபத்தோரு புகார்கள் வழங்கியும் ஒன்றில் கூட இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. அவற்றின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சி இன்று வழங்கிய புகாரில் தெரிவித்திருக்கிறது. உமாரா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.